ரெ- ரெண்டு விதத்தை இதை பார்க்கலாம் கணேஷ்.
ஓகே.
அரசியல் ரீதியாக பார்க்க போனால் ஜெல் ஆகுதோ இல்லையோ, பொதுமக்கள் இந்த அலையன்ஸை ஜெல்லாக வச்சிருவாங்க.
ம். ஓகே.
பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு மு கருணாநிதியுடைய மகன் மு க stalin உடைய அரசாங்கம் எப்பொழுது ஒழிய போகிறது என்று காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
They want to complete this you know D M K misrule.
ம்.
ரொம்ப வந்து பாருங்க, ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு விதவை இருக்காங்க, ஒரு widow இருக்காங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும்.
ம்.
தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர்ல குறைந்தது ரெண்டு கோடி வாக்காளர்கள், நான்கு கோ- கோடி பேர்கள் ஒரு நல்ல நடுத்தர குடும்பத்தில் வருபவர்கள். அந்த நாலு கோடி பேர்ல குறைஞ்சது நாற்பதாயிரம் விதவைகள் இருக்காங்க சார், விடோஸ்.
எப்படி சார் சொல்றீங்க?
கஸ்
ஏன்னா வந்து இந்த ஆல்கஹாலிசம் அப்படின்றதுனாலயா?
கரெக்ட். இந்த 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 ட்ரக்னால இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ், எவ்ரி குடும்பத்துல ஒரு பிரச்சனை, அடி தடி, கொள்ளை கொலை, ரேப்பு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ட்ரிங்க்ஸ் தான். இந்த இந்த போதைப் பொருள்கள், கள்ளச்சாராயம், இதுதான் டாஸ்மாக்.
ம். ஓகே.